வீடியோவை பார்க்கலாம். சென்னை. இப்போது மக்கள் சேமிக்க ஆர்வம் காட்டினாலும் ரிஸ்க் இல்லாத சேமிப்பு முறையை கண்டுபிடிப்பது கடினமாகவே இருக்கிறது. ஆனால் ரொம்பவே எளிமையான முறையில் உங்களால் ரூபாய் எட்டு லட்சத்தை சேமிக்க முடியும் என்றால் நம்ப முடிகிறதா? அதுவும் மாதம் ரூபாய் ஐயாயிரம் சேமித்தால் போதும். அது எப்படி, இதில் நாம் அதிக லாபம் எப்படி பெற முடியும் என்பது குறித்து பார்க்கலாம். இந்த காலத்தில் எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிப்பு முக்கியம் என்பதை மெல்ல உணர தொடங்கி உள்ளனர். இதன் காரணமாகவே பொதுமக்கள் பலரும் பல்வேறு வழிகளில் முதலீடு செய்து வருகிறார்கள். சேமிப்பு. ஆனால் ஒரு முதலீட்டை தொடங்கும் முன்பு அதில் ரிஸ்க் எவ்வளவு இருக்கும், எந்தளவுக்கு லாபம் கிடைக்கும் என நமக்கு பல சந்தேகங்கள் இருக்கும். ஆனால் ரிஸ்கே இல்லாமல் மாதம் ரூபாய் ஐயாயிரம் சேமித்தாலே ரூபாய் எட்டு லட்சம் ஈஸியாக சேர்க்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கு நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகே உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்றாலே போதும். பணத்தை சேமிக்க வங்கி போகலாம். ஓகே, அது ஏன் தபால் நிலையம் போக வேண்டும் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஏனென்றால் நமது தபால் நிலையங்கள் இப்போது சூப்பரான சேமிப்பு திட்டத்தை வழங்கி வருகிறது. அதுதான் ரெக்கரிங் டெபாசிட் திட்டம் ஆகும். தபால் நிலைய சேமிப்பு. தபால் நிலையங்களில் வழங்கப்படும் ரெக்கரிங் டெபாசிட் சேமிப்பிற்கு நமக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டி வழங்கப்படுகிறது. இது பல வங்கிகள் ரெக்கரிங் டெபாசிட்டிற்கு வழங்கும் தொகையை விட அதிகம். இதுவே நம் வங்கியை தவிர்த்துவிட்டு தபால் நிலையங்களில் முதலீடு செய்ய முதன்மையான காரணம். மேலும் தபால் துறை நேரடியாக மத்திய அரசுக்கு கீழ் வரும் என்பதால் திவால் ஆகவும் வாய்ப்பு குறைவு என்பதால் பாதுகாப்பிற்கும் பிரச்சனை இல்லை என்று கூறப்படுகிறது. தபால் நிலைய ரெக்கரிங் டெபாசிட். சரி, விஷயத்திற்கு வருவோம். ரூபாய் ஐயாயிரம் முதல் எப்படி ரூபாய் எட்டு லட்சம் சேமிக்கலாம்? நீங்கள் முதலில் ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தை தொடங்குங்கள். இதில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐயாயிரம் முதலீடு செய்தீர்கள் என்றால் ஐந்து ஆண்டுகள் முடிவில் நீங்கள் மூன்று லட்சம் டெபாசிட் செய்து இருப்பீர்கள். மேலும் ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டியை கணக்கு போட்டால் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வட்டியாகவே கிடைக்கும். இதன் மூலம் ஐந்து ஆண்டுகளில் உங்கள் கைகளில் ரூபாய் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ரூபாய் எட்டு லட்சம் சேமிக்கலாம். இருப்பினும் ஐந்து ஆண்டு ரெக்கரிங் டெபாசிட்டை முடிக்காமல் தொடரவும் தபால் நிலையங்கள் அனுமதிக்கிறது. அதன்படி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் தொடர்ந்து ரெக்கரிங் டெபாசிட்டில் முதலீடு செய்யலாம். அதன்படி பார்த்தோம் என்றால் மொத்தம் பத்து ஆண்டுகளில் நாம் ரூபாய் ஆறு லட்சம் முதலீடு செய்திருப்போம். அதற்கு ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டியில் ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வட்டியாக மட்டும் கிடைத்திருக்கும். இதன் மூலம் பத்து ஆண்டுகளில் எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் ஈஸியாக ரூபாய் எட்டு புள்ளி அஞ்சு லட்சத்தை நாம் சேமித்து வைத்து கொள்ளலாம். மற்ற முதலீடுகள் இருக்கும்போது ரெக்கரிங் டெபாசிட் முறையில் நாம் ஏன் முதலீடு செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு வரும். அதற்கு பதில் ஈஸி. பங்குச்சந்தை, கடன் பத்திரம் என எதுவாக இருந்தாலும் ரிஸ்க் அதிகம். ஆனால் தபால் நிலைய ரெக்கரிங் டெபாசிட் முறையில் ரிஸ்க் மிக குறைவு. மேலும் வழக்கமான சேமிப்பு கணக்கை காட்டிலும் இதில் அதிக வட்டி கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐயாயிரம் போட வேண்டும் என்பதால் இது சேமிப்பில் நமக்கு ஒரு நல்ல பழக்கத்தை கொடுக்கும். தபால் நிலைய ரெக்கரிங் டெபாசிட். சரி, விஷயத்திற்கு வருவோம். ரூபாய் ஐயாயிரம் மூலம் எப்படி ரூபாய் எட்டு லட்சம் சேமிக்கலாம்? நீங்கள் முதலில் ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தை தொடங்குங்கள். இதில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐயாயிரம் முதலீடு செய்தீர்கள் என்றால் ஐந்து ஆண்டுகள் முடிவில் நீங்கள் ரூபாய் மூன்று லட்சம் டெபாசிட் செய்து இருப்பீர்கள். மேலும் ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டியை கணக்கு போட்டால் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வட்டியாகவே கிடைக்கும். இதன் மூலம் ஐந்து ஆண்டுகளில் உங்கள் கையில் ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பது இருக்கும். இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.